கோவிந்த சரணம் கோபால சரணம்.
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 ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. சுப்ரபாதம், துயில் எழுப்புதல். Yenthai Ramanujamuni Kainkarya Sabha திருமுற்றத்து அடியார் குழாங்களுக்கு கைங்கரிய சபா சார்பாக அநேக மங்களாசாசனங்களை தெரிவித்துக் கொள்கிறோம். அபர்யாப்தாமிருத தியானம். குடந்தை ஊரானே. ஸ்ரீவத்ஸஸ்புரிதோரஸ்கம் பிரஹ்மசூத்திர சமன்விதம் கம்புக்ரீவம் பீவராம்சம் தீர்க்கபாகும் மகோதரம். கௌஸ்துபம் என்னும் மணி பளபளக்கும் மார்புடனும் திருத்தோள்களிலே மினுங்கும் பிரம்மசூத்திரத்துடனும் சங்கு வடிவ கழுத்துடனும் நீண்ட கைகளுடனும் பெரிய ஆறா வயிற்றுடனும் வலிமிகுந்த கழுத்துடனும் விளங்குகிறான் சார்ங்கபாணி எம்பெருமான். ஸ்ரீ வடுகநம்பி அருளிச் செய்த ராமானுஜ அஷ்டோத்திர சதநாம ஸ்தோத்திரம். த்ரிதண்டதாரி பிரம்மஜ்ஞ பிரம்மஞான பராயணக ரங்கே ச கைங்கர்ய ரதః விபூதித்வயநாயகः. திரிதண்டதாரி, திரிதண்டத்தை தரிக்கும் உத்தம சந்நியாசத்தை ஏற்றுக்கொண்டவர். பிரம்மஜ்ஞக, பரம்பொருளான நாராயணனை அறிந்தவர் அல்லது வேதத்தை அறிந்தவர். பிரம்மத்யான பராயணக, பரம்பொருளான நாராயணனை தியானிப்பதில் ஈடுபட்டவர். ரங்கேச்ச கைங்கரிய ரதக, திருவரங்கத்துக்கு எழுந்தருளி தர்சன நிர்வாகத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு திருவரங்கனுடைய கைங்கரியத்திலேயே ஈடுபட்டவர். ரங்கேச்ச கைங்கரிய ரதக, திருவரங்கத்துக்கு எழுந்தருளி தர்சன நிர்வாகத்தை ஏற்றுக்கொண்ட பிறகு திருவரங்கனுடைய கைங்கரியத்திலேயே ஈடுபட்டவர்.
दययाति प्रबुद्धो मामेवावलोकयन् अप्रच्युतपूर्वसंस्कारमनोरथः जीर्णमिव वस्त्रम् सुखेनेमां प्रकृतिं स्थूलसूक्ष्मरूपां विसृज्य तदानीमेव मत्प्रसादलब्धमच्चरणारविन्दयुगलैकान्तिकात्यन्तिक परभक्ति परज्ञान परमभक्तिकृत परिपूर्णानवरत नित्यविशदतमानन्यप्रयोजनानवधिकातिशयप्रियमदनुभवस्त्वम् तथाविधमदनुभवजनितानवधिकातिशयप्रीतिकारिता शेषावस्थोचिता शेषशेषतैकरतिरूप नित्यकिङ्करो भविष्यसि। मा ते भूदत्र संशयः। अनृतं नोक्तपूर्वं मे न च वक्ष्ये कदाचन। रामोद्विर्नाभिभाषते रामोद्विर्नाभिभाषते सकृदेव प्रपन्नाय तवास्मीति च याचते। अभयं सर्वभूतेभ्यो ददाम्येतद्व्रतं मम। सर्वधर्मान् परित्यज्य मामेकं शरणं व्रज। अहं त्वा सर्वपापेभ्यो मोक्षयिष्यामि मा शुचः इति मयैव ह्युक्तम्। अतस्त्वं तव तत्त्वतः मद्ज्ञानदर्शनप्राप्तिषु निःसंशयः सुखमास्व निःसंशयः सुखमास्व। अन्त्यकाले स्मृतिर्यातु तव कैङ्कर्यकारिता तामेनां भगवन् अद्य क्रियमाणां कुरुष्व मे इति श्रीभगवद्रामानुजविरचितं शरणागतिगद्यम्। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः। श्रीमते रामानुजाय नमः।
ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. பஞ்சாங்க ஸ்ரவணம். ஸ்ரீ கோவிந்த கோவிந்த கோவிந்தஹ. அஸ்ய ஸ்ரீ பகவதாஹ மகாபுருஷஸ்ய ஸ்ரீ விஷ்ணோராஜ்ஞயா பிரவர்த்தமானஸ்ய ஆத்ய பிரம்மணः த்விதீய பரார்த்தே ஸ்ரீ ஸ்வேதவராக கல்பே வைவஸ்வத மன்வந்தரே அஷ்டாவிதும்சதி தமே கலியுகே பிரதமே பாத்தே ஜம்பூத்வீபே பாரதவர்ஷே பரதகண்டே மேரோஹோ தக்ஷிணே பார்ஸ்வே அஸ்மின் வர்த்தமானே விவஹாரிகே ஷஷ்ட்யாः संवत्सराणां मध्ये क्रोधिनाम संवत्सरे दक्षिणायने कृष्णपक्षे वर्षऋतौ सिंहमासे द्वितीयाम् अस्यां सुबतिथौ सौम्यवासर युक्तायां पूर्वप्रोष्ठपदा नक्षत्र युक्तायां श्रीविष्णुयोग श्रीविष्णुकरण சுபயோக சுபகரண ஏவங்குண விசேஷேன விசிஷ்டாயாம் அஸ்யாம் சுபதிதௌ ஸ்ரீ பகவதாஜ்ஞயா பகவத்கைங்கர்யரூபம் அத்ய கரிஷ்யே. ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. இன்றைய நாளை நன்னாளாக்கிய ஆழ்வார்களும் ஆச்சாரியர்களும் எந்தை ராமானுஜமுனி காணொளி காட்சி வழியாக இன்றைய காலை பொழுதிலே உங்களோடு கூடி நமக்காக இன்று அவதரித்த ஆழ்வார் ஆச்சாரியர்கள் பற்றிய செய்திகளை பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சி கொள்கிறோம். இன்றைய நாள் ஆவணி மாதம் பூரட்டாதி நட்சத்திரம். சொட்டை நம்பிகள், கோயில் கந்தாடை அண்ணன், நாளூரான் ஆகியோருடைய மாத நட்சத்திரம். சகல வேதாந்த சாரார்த்த பூர்ணாச்சயம் விபுலவாதூல கோத்ரோத்பவானாம் ருச்சிரஜாமாத்ருயோகீந்திரபாதாஸ்ரயம் வரதநாராயணம் மத்குரும் சம்ஸ்ரயே. எல்லா வேதாந்த சாரப்பொருள்களும் நிறைந்த திருவுள்ளத்தை உடையவரும் பெரிதான வாதூல கோத்திரத்தில் உதித்தவர்களுள் சிறந்தவரும் ஸ்ரீ மணவாள மாமுனிகளின் திருவடிகளை ஆசிரயித்தவரும் என் ஆச்சாரியருமான வரதநாராயணரை கோயில் கந்தாடை அண்ணனை வணங்குகின்றேன் என்பது கோயில் கந்தாடை அண்ணனுக்கு அமைந்த தனியனாகும். ஸ்ரீமத்தே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஸ்ரீ வைஷ்ணவ சம்பிரதாய விசேஷ கருத்துகள். பண்டை நான்மறையும் வேள்வியும் கேள்வி பதங்களும் பதங்களின் பொருளும் தானாய் நின்ற எம்பெருமான் திருவருளால் ஸ்ரீ வைஷ்ணவ தீபமேற்றி ஸ்ரீ வைஷ்ணவ தத்துவங்கள் கருத்துகள் விசேஷமாகவும் அநேகமாகவும் கண்ணாடியைப் போன்று காட்டப்பட உள்ளன. அறிந்து பயனடையுமாறு மகிழ்ச்சியுடன் கேட்டுக்கொள்கிறோம். ஸ்ரீ வைஷ்ணவ விளக்கு, ஸ்ரீ வைஷ்ணவ கண்ணாடி. ஈஸ்வர இயல். விபவமாவது எது? அவதாரங்கள். அது எத்தனை வகைப்படும்? முக்கியம், கவுணம் என இரு வகைப்படும். முக்கிய அவதாரமாவது எது? எம்பெருமான் தாமே வந்து பிறக்கை. அது முமுட்சுக்களால் உபாசிக்கப்படுமதான மத்ஸ்ய, கூர்ம, வராக, நரசிம்ம, திரிவிக்ரம, ஸ்ரீராம, கிருஷ்ண அவதாரங்களாகும். கவுண அவதாரம் என்பது யாது? ஆவேச அவதாரம். அது ஓர் செயலை நிறைவேற்றிட ஆத்மாக்களிடத்தில் ஸ்வரூபத்தாலும் சக்தியாலும் ஆவேசித்து இருத்தலாம். பரசுராமன், பலராமன் முதலானாரிடம் ஸ்வரூப ஆவேசம். பிரமன், ருத்திரன், அக்னி முதலானாரிடம் சக்தி ஆவேசம். ஸ்ரீமதே ராமானுஜாய நமக. ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.